இருபத்தோரு நாள் நீங்கள் இந்த ஜூஸை குடிச்சு பாருங்கள். கல்லீரல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். கல்லீரல் ரொம்ப சூப்பராக கொழுப்புக்கள் இருக்கோ, வீக்கம் இருக்கோ, ஒரு ஸ்ட்ரெயின் ஆகிருக்கு, ஒரு ஸ்ரிங்க் ஆகிருக்கு, அதிலிருந்து தாராளமாக நம்ம வந்துடலாம். கல்லீரல் சம்பந்தமான அனைத்து நோயிலிருந்துமே சிறப்பாக செயல்படுத்தி வெளியில் வந்துடலாம். வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு நீங்கள் தாராளமாக ஒரு ப்ரீகாஷனாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்கள் லிவர் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. அதாவது ராஜ உறுப்புக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல உள் உறுப்புக்கள், ராயல் ஆர்கான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா ஹார்ட்டு, லங்ஸு, லிவரு, கிட்னி, ஓகேங்களா. இதில் முக்கியமான உறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா லிவர், தமிழில் கல்லீரல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த லிவர் பார்த்திங்கன்னா எதுக்காக ராஜ உறுப்புக்கள் அப்படின்னு சொல்கிறோன்னா, இந்த ராய உறுப்புக்கள் ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சு, ஒரு நோய் வந்துருச்சுன்னா உயிர் நமக்கு போயிடும். அதனால தான் அதை ராஜ உறுப்புக்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் முக்கியமான உறுப்பு லிவர், கல்லீரல். அந்த கல்லீரலை நம்ம எப்படி ஒரு வீட்டு வழி வைத்திய முறைகளை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவினுடைய தொகுப்பு. சிறப்பாக பார்க்கலாங்க. அதாவது இந்த கல்லீரல் என்ன பண்ணுதுன்னாங்க, நம்ம உணவு சாப்பிட்றோம். அந்த உணவில் பார்த்திங்கன்னா சத்துக்கள், கொழுப்புக்கள், விட்டமின்ஸு, ஃபைபர்ஸு, நிறைய சத்துக்கள் எல்லாம் இருக்குது. எல்லாத்தையுமே ஒரு ஃபில்ட்ரேஷன் யூனிட் மாதிரி இந்த கல்லீரல் செயல்பட்டு அதை ஸ்டோர் பண்ணி வைக்குது, ஓகேங்களா. இதில் எங்கே ப்ராப்ளம் வருதுன்னா, நம்ம உணவு முறைகள் சரியில்லைன்னு வச்சுக்கிங்களேன், உடனே பார்த்திங்கன்னா அந்த கல்லீரல் வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகிடுது. இன்றைக்கெல்லாம் டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க grade one, grade two, grade three அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னிங்கன்னா, அந்த கொழுப்புக்கள் வந்துங்க அந்த கல்லீரலில் ஸ்டோர் ஆகிடுது, கொலஸ்ட்ரால் அதில் ஸ்டோர் ஆகிடுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு இன்ஃப்ளமேஷன், ஒரு வீக்கம் ஃபார்ம் ஆகிடுது. அதே மாதிரி அதனோட ஃபைபர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அதை ஒரு நல்லா டைட்டனிங் பண்ணிவிடுது அந்த லிவரை. அதே மாதிரி ஸ்ரிங்க் பண்ணிவிடுது. டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா இதை ஃபைப்ரோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம சாப்பிட்ற உணவு முறைகள் சரியில்லாத காரணத்தினால இந்த லிவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டேமேஜ் ஆகுது. இதை எப்படி நம்ம ப்ரீகாஷன் பண்ணி இதை பாதுகாக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னே பார்த்தீங்கன்னா குடிப்பழக்கம் இருக்கு இல்லைங்க, இந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவாங்க இல்லைங்க, அவங்களுக்கு தான் லிவர் பாதிக்கும். ஆனால் இன்றைக்கி மெடிக்கல் ரிப்போர்ட் என்ன தெரியுங்களா சொல்லுது, ஒரு பத்து பேருக்கு லிவர் பாதிச்சதுன்னா அதில் ஏழு பேருக்கு பார்த்தீங்கன்னா குடிப்பழக்கம், கெட்ட பழக்கம் இல்லாதவங்களுக்கு தான் லிவர் பாதிக்குது. இதுதாங்க சர்வே ரிப்போர்ட் சொல்லுது. புரியுதுங்களா நான் சொல்கிறது? பத்து பேருக்கு ஏழு பேரில் குடிப்பழக்கம் இல்லாத நல்ல பழக்கம் இருக்கிறவங்களுக்கு தான் லிவர் பாதிக்குது. காரணம் என்னங்கிறத தெளிவாக பாருங்கள். அதாவது அவங்களை என்ன டெக்னிக்கலாக நேம் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே ஆல்கஹால் குடிச்சு ஏற்பட்டதுன்னா, மது பழக்கம் இருந்து ஏற்பட்டதுன்னா ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் grade one, grade two, grade three அப்படின்னு சொல்லி பல வழிமுறைகள் சொல்கிறாங்க. சரி, இப்போ என்ன பண்ணலான்னா, இது எதனால் ஏற்படுது?
ஏன்னா நான் alcoholic fatty liver disease தான் நிறையா இருக்குதுன்னு நான் சொல்லிட்டேன். எதனால் சார் ஏற்படுது, இது நமக்கு தெரியணும். முக்கியமான காரணம் இனிப்பு நிறைய சாப்பிட்டா வருங்க. ரெண்டாவது விஷயம், பதப்படுத்தப்பட்ட உணவு, பேக்கரி ஐட்டம் நிறைய. இப்போல்லாம் நம்ம பார்த்திங்கன்னா லஞ்ச் டைமுக்கு முன்னால் டீ டைம்னு ஒன்று இருக்குது. பஜ்ஜி சாப்பிட்றது, போண்டா சாப்பிட்றது, பப்ஸு சாப்பிட்றது, கேஎஃப்சிக்கு போகிறது, இந்த மாதிரி நிறைய மைதா மாவினால் செய்யப்பட்ட பொருட்கள் இன்டேக் எடுத்துக்கிட்டால் லிவர் கெடும். மூணாவது cool drinks, soft drinks, packed drinks, flavoured drinks சாப்பிட்டிங்கனாலும் liver பாதிக்கும். நாலாவது பார்த்திங்கன்னா ஃபுட் ஆயில், ரீஃபைண்ட் ஆயில்னு சொல்கிறாங்க, பாம் ஆயில்னு சொல்கிறாங்க. கடையில் சாப்பிட்ற உணவில் பார்த்திங்கன்னா நிறைய ஆயில், பழைய ஆயிலெலாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஃபுட் ஆயில்னால நமக்கு நிறைய பாதிப்பு ஏற்படுது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த புளி உப்பு அதிகமாக சேர்த்துக்கிட்டாலும் நமக்கு அந்த லிவர் பாதிக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா பெயின் கில்லர் அப்படின்னு சொல்லுவாங்க. பெயின் கில்லர் டேப்லெட்ஸ், தலை வலிக்குதா உடனே ஒரு மாத்திரை சாப்பிட்றது, கால் வலிக்குதா ஒரு மாத்திரை, பல்லு வலிக்குதா ஒரு மாத்திரை. எதுவுமே இன்றைக்கி இயற்கை முறையில் எதுவுமே நம்ம செய்யாமல் எது வந்தாலும் மாத்திரை நம்ம இன்டேக் எடுத்துக்கிட்டே இருந்தோம்னு வச்சிங்களேன், ஒரு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசில் உங்களுக்கு லிவர் பாதிக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கெல்லாம் அப்புறம்தான் ஆல்கஹால். இதுக்கப்புறம்தான் நீங்கள் மது குடிச்சிங்கன்னா நமக்கு அந்த லிவர் பாதிக்குது. இந்த ஆல்கஹால்னு சொல்லும்போது நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. சார் பீர் குடித்தா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையா? அதாவது பிராந்தி விஸ்கி சாப்பிட்டா தானே அதில் ஆல்கஹால் நிறையா இருக்குது, பீர் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்குறீங்க. பீர் சாப்பிட்டாலும் சரி, பிராந்தி சாப்பிட்டாலும் சரி, விஸ்கி சாப்பிட்டாலும் சரி, அதில் ஆல்கஹால் கண்டென்ட் இருக்குது அப்படின்னாலே லிவர் வந்து பாதிக்கும். இன்னும் ஒரு சிலர் கேட்பாங்க, ரெட் ஒயின் சாப்பிட்லாமான்னு கேட்பாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெட் ஒயின்லேயும் ஆல்கஹால் கண்டென்ட் இருக்கிறதுனால அதுவும் பாதிக்கும். அதனால் ஜீரோ பர்சன்ட் ஆல்கஹால் ட்ரிங்க்ஸ் தான் நம்ம சாப்பிட்ணுன்னா வீட்டில் இருக்கிற தண்ணி, போர் வாட்டர் தாங்க சிறப்பானது. ஓகேங்களா? அதனால் ஆல்கஹால் எது சாப்பிட்டாலும் நம்ம லிவர் பாதிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மைத்தன்மை. சரி சார், இதெல்லாம் சொல்கிறீங்க, இதெல்லாம் சாப்பிட்டா இந்த மாதிரிலாம் வருதுன்னு சொல்கிறீங்க, சிம்டம்ஸ் ஏதாவது நமக்கு தெரியுமா? ஏன்னா நமக்கு ஏதாவது சிம்டம்ஸ் தெரிஞ்சால் தான் அதற்குண்டான வைத்திய முறைகள் நம்ம செய்ய முடியும். ஏன்னா இந்த கல்லீரல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆகிடும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் தெரியும் நிறைய டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லுவாங்க. என்னென்ன சிம்டம்ஸ் தெரியும்னா ஒரு பத்து பதினஞ்சு வகையான சிம்டம்ஸ் சொல்கிறேன். இந்த மாதிரி சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, அதாவது அறிகுறிகள் நம்ம உடலில் இருந்ததுன்னா உடனடியாக ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள், இல்லை இயற்கை வைத்தியரை கன்சல்ட் பண்ணுங்கள். என்ன செய்யலாம், என்ன வழிமுறைகள் செய்யலாம், எந்த ரேஞ்சில் இருக்குது, கிரேட் ஒன்னா, கிரேட் டூவா, கிரேட் த்ரீயா அப்படின்னு பார்த்துட்டு அதற்குண்டான வைத்திய முறைகளை ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்துங்க. ஈஸியாக க்யூர் ஆகிடலாம். ஓகேங்களா? என்னென்ன சிம்டம்ஸ், என்னென்ன அறிகுறிகள் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நல்லா அப்போ தான் சாப்பிட்ருப்பீங்க, உடனே வயிறு வலிக்கும், அப்படியே ஸ்டொமக் பெயின் இருக்கும், அடிக்கடி வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் நம்ம ஐசைட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிளர் ஆகும், ஒரு கம்மியாக தெரியும், கண் வறண்டு இருக்கும், கண் எரிச்சலாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட வலது கால் பாதம், அந்த பாதம் மேலே எல்லாம் பார்த்திங்கன்னா வீக்கம் இருக்கும், தண்ணி நீர் கோத்து இருக்கும். ரைட் லெக்கில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படி பள்ளம் விழுகும்.
இதெல்லாம் ஒரு இண்டிகேஷன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொழுப்பு கட்டிகள். நம்மளோட உடம்புல பார்த்திங்கன்னா சாஃப்டானது பார்த்திங்கன்னா கண் இமைகள், அங்கே பார்த்திங்கன்னா சில கட்டிகள், கொழுப்பு கட்டிகள் வரும். இங்கே வந்ததுனாலே லிவர் பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கங்கே பேச்சஸாக ரெட் கலரில் புண்ணு வரும். அதாவது கொப்பளம் கொப்பளமாக வரும், ரெட் பேச்சஸ்ஸு டாட்டாக வரும், பேச்சஸாக வரும் உடம்புல. அந்த மாதிரி இருந்ததுன்னா லிவர் கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திடீர்னு ஓவர் வெயிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாதம் இருக்கு இல்லைங்க, வெடிப்பு அதிகமாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நகம் இருக்கு இல்லைங்க, நகம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒயிட்டாக இருக்கும், ப்ளஸ் ப்ரோக்கன் ஆகிடும், அப்படி பட்டதுன்னாவே உடையும், பள்ளம் விழுகும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம லிவர் எஃபெக்ட் ஆகிருக்குங்கிறத நம்ம இண்டிகேஷன் பண்ணோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கின்னெல்லாம் பார்த்திங்கன்னா டக்குன்னு ஒரு எல்லோயிஷ் ஆகிடும். மற்ற ஸ்கின்னுக்கும் நம்ம ஸ்கின்னுக்கும் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் தெரியும். நம்ம ஐ பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லோயிஷாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா யூரின், நம்ம அவுட்புட் யூரின் வருது இல்லைங்க, கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த எல்லோயிஷாகவே வரும். ஸோ அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நீங்கள் செக் பண்ணிடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் வைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்பைடர்னால் என்னங்க, சிலந்தி. சிலந்தி வெயின் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம உடல் பகுதியில், நம்ம வயிறு பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த நரம்புகள் அப்படி ஸ்பைடர் மாதிரி தெரியும், சிலந்தி மாதிரி அப்படி க்ரீனாக தெரியும். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா, இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு சிம்டம்ஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா இமீடியட்டாக ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம என்ன லிவர் பக்காவாக இருக்கா, என்ன கிரேட் ஒன்னா, கிரேட் டூவா, கிரேட் த்ரீயா என்னங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்து அதற்குண்டான மருத்துவத்தை உங்களுக்கு செயல்படுத்துங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் தாராளமாக இதிலிருந்து வெளியில் வரலாம். ஏன்னா பேசிக் கான்செப்ட் என்னென்னா உணவு வகைகள் தான். சரி சார், பார்த்துட்டேன் சார், இப்போ இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னு தெரியுங்களா, ஒரு இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுலேருந்தே தாராளமாக நான் சொல்கிற வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா, வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு நீங்கள் தாராளமாக ஒரு ப்ரீகாஷனாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்கள் லிவர் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் உணவு முறைகள் எல்லாமே ஆர்டிஃபிஷியல் ஆகிடுச்சு, ஹோட்டலில் சாப்பிட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். அதனால் இந்த நான் சொல்கிற இந்த ட்ரீட்மெண்ட்டை வீட்டிலிருந்தே நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் லிவர் உங்களுக்கு பாதிக்காது. இருக்கிற வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். செயல்படுத்தி பாருங்கள். ஒரு அஞ்சு வழிமுறைகள் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு வழிமுறைகள், உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உடற்பயிற்சி நம்ம செய்கிறதே இல்லை. காலையிலையும் சரிங்க, சாயந்தரம் சரிங்க, ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து ஒன் ஹவர் செயல்படுத்துங்க. உடற்பயிற்சின்னா சும்மா வாக்கிங் அப்படியே போயிட்டு வர்றது இல்லைங்க, சைக்கிளிங் பண்ணுங்க. ஒரு ஒரு கொஞ்சம் கடினமான உடற்பயிற்சி. ஏன்னா லிவரில் பார்த்தீங்கன்னா அந்த கல்லீரலில் நிறைய கொழுப்புக்கள்லாம் ஸ்டோர் ஆகிருக்கு. அதனால் உடற்பயிற்சிகள் கொஞ்சம் ஹார்டாக பண்ணணும். ஹார்டானா என்னங்க, அந்த வாக்கிங் பண்ணுறது கொஞ்சம் வேகமாக பண்ணணும். அதாவது ஒரு நிமிஷத்தில் மினிமம் ஒரு நூறு ஸ்டெப்பாவது நம்ம கடக்கணும். அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பீடாக செய்யுங்க. சைக்கிளிங் பண்ணுங்கள், ஸ்விம்மிங் பண்ணுங்கள், கொஞ்சம் வேகமாக வாக் பண்ணுங்கள். இது போதும். மினிமம் ஒரு forty five minutes thirty minutes காலையிலையும் சாயந்தரம் சிறப்பாக செயல்படுத்துங்க. முக்கியமான கண்டிஷன், வாக்கிங் போகும்போது இந்த செல்ஃபோன் எடுத்துகிட்டு போகிறது, யாரோடவே பேசிட்டு போகிறது, தயவு செய்து செயல்படுத்தாதீங்க. ரெண்டாவது விஷயம் உணவு முறை. உணவு முறை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நான் லிங்க்கில் ஒரு மூணு வேளை நம்ம என்ன சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு உணவு முறை லிங்க் பண்ணுறேன். சிறப்பாக செயல்படுத்துங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே உணவு முறைகள் பற்றி காலையில் என்ன சாப்பிட்லாம், மதியானம் என்ன சாப்பிட்லாம், நைட் என்ன சாப்பிட்லாம், என்ன பெஸ்ட் டயட் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டீ காஃபி நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் வருது. ஹண்ட்ரட் பர்சன்ட் காஃபி சாப்பிட்லாம். ஏன்னா அந்த காஃபிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற அந்த கெமிக்கல் பார்த்திங்கன்னா அந்த லிவரை வந்து ஓரளவுக்கு டியூன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. ஆனால் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் காஃபி சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு maximum one fifty M L coffee சாப்பிட்லாம். காஃபின்னா எப்படி தெரியுங்களா? பிளாக் காஃபி, ஹாட் வாட்டர், அந்த காஃபி தூள், அவ்வளோதான். நாட்டு சக்கரை வேண்டாம், ஒயிட் சுகர் வேண்டாம், பனங்கள் கண்டு வேண்டாம். பிளெயின் ஹாட் வாட்டரில் அந்த காஃபியை போட்டு நல்லா பாயில் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் ஒன் ஃபிஃப்டி எம்எல். இல்லை சார் காஃபி நான் குடிச்சே தான் ஆகணும்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி எம்எல்லாக குடிங்க. மேக்ஸிமம் ஒரு அஞ்சு மணிக்கு முன்னால் காஃபி குடிக்கிற மாதிரி பழக்கத்தை கொண்டு வந்துடுங்க. ஒன்ஸ் உங்களுக்கு வந்து லிவரில் கொஞ்சம் இஷ்யூ இருக்குது, கிரேட் ஒன்று இருக்குது, கிரேட் டூ இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் டெஸ்ட்டில் அனலைஸ் பண்ணிட்டீங்கன்னா கொழுப்புள்ள உணவுகள் சாப்பிட்றது வெஜ்ஜாக இருந்தாலும் சரி நான்வெஜ்ஜாக இருந்தாலும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. மூணாவது விஷயம், நல்ல தூக்கம் வேணுங்க. டீப் ஸ்லீப் மினிமம் ஒரு நாளைக்கு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் தூங்கணும். சின்ன கண்டிஷன், இரவு உணவு ஏழு மணிக்கு முன்னால் சாப்பிட்ருங்க. அதே மாதிரி இந்த இரவு உணவு ஹெவி உணவு சாப்பிடவே சாப்பிடாதீங்க. சப்பாத்தி சாப்பிட்றேன், பரோட்டா சாப்பிட்றேன், பன்னீர் பட்டர் மசாலா சாப்பிட்றேன், தோசை சாப்பிட்றேன், கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக சாப்பிட்றேன், பிரியாணி சாப்பிட்றேன் அப்படின்லாம் சாப்பிடாதீங்க. சிம்பிளிஃபை பண்ணிக்கோங்க. ஏழு மணிக்கு முன்னால் சாப்பிடுங்க. எட்டு மணி எட்டரை மணிக்கெல்லாம் பெட்டுக்கு போயிடுங்க. படுக்கிறதுக்கு முன்னால் ஒன் ஹவருக்கு முன்னால் செல்ஃபோன் ஆப்ரேஷனை ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஸோ அந்த நல்ல தூக்கம் நம்ம கல்லீரலை சிறப்பாக இருக்கிறதுக்கு செயல்படுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உதவும். நாலாவது விஷயம், ஒரு ஜூஸ் சொல்கிறேங்க. இருபத்தோரு நாள் நீங்கள் இந்த ஜூஸை குடிச்சு பாருங்கள். கல்லீரல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். என்ன ஜூஸ்னாங்க, நம்ம வீட்டில் புதினா இலை நமக்கு கிடைக்கும், நமக்கு ஒரு கைப்பிடி இருந்தால் போதுங்க. அப்புறம் வெள்ளரிக்காய், நாட்டு வெள்ளரிக்காய் இருந்தால் ரொம்ப சந்தோஷம். தோல்லாம் எடுத்துகிட்டு ஒரு பாதி வெள்ளரிக்காய் நம்ம பயன்படுத்தலாம். இஞ்சி துருவல், சின்ன துண்டு இஞ்சி துருவல் எடுத்துக்கலாம். மஞ்சள் கால் ஸ்பூன் எடுத்துக்கிட்டால் போதுங்க. சித்தரத்தை பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். சித்தரத்தை பொடி சும்மா ஒரு மூணு பிஞ்ச் போட்டால் போதுங்க. உப்பு ஜஸ்ட் ஒரு ரெண்டு பிஞ்ச் போட்டால் போதும். நல்லா ஒரு வாட்டரை போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிங்க. இருபத்தோரு நாள் செயல்படுத்துங்க. ஜஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், டெஸ்ட் எடுத்து பாருங்கள். உங்கள் லிவர் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் இருந்த பர்சன்டேஜுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இதெல்லாம் லைஃப் லாங் எடுத்துக்கலாங்க. புரியுதுங்களா? ஒரு நம்ம லிவர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை எடுத்துக்கலாம். எந்த சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. தாராளமாக எல்லாருமே சாப்பிட்லாம். ஓகேங்களா? ஒரு இருபத்தோரு நாள் சாப்பிட்டு பாருங்கள், உங்கள் உடம்புல லிவர் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு அந்த புரிதல் தன்மை வரும். அஞ்சாவது விஷயம், இல்லை சார் என்கிட்ட புதினா கிடைக்கல, வீட்டில் வேறு ஏதாவது பொருட்கள் இருக்குன்னா வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு என்ன செய்யலாம்? இதுவும் ஒரு வகையான ஜூஸ். நமக்கு வேண்டிய பொருட்கள் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி. கொத்தமல்லின்னா என்னங்க, நான் சொல்கிறது அந்த கொத்தமல்லி விதை இருக்கும் இல்லைங்க, அது தனியான்னு சொல்லுவாங்க, அது ஒரு ஒரு ஸ்பூன். அப்புறம் ஓமம் அது ஒரு கால் ஸ்பூன், வெந்தயம் அது ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கங்க. நைட்டே ஊற போட்டுருங்க தண்ணி ஊற்றி. அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு நல்லா ஒரு டம்ளர் எடுத்து அதை ஃபுல்லாக நல்லா பாயில் பண்ணுங்கள். பாயில் பண்ணும்போது கருவேப்பிலை ரெண்டு கொத்து உள்ளே போடுங்க. நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஆறுனோடனே ஃபில்டர் பண்ணிவிட்டு வெது வெதுன்னு சொல்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சு பாருங்கள். இதுவும் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் எடுத்துக்கங்க. இந்த ரெண்டில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நீங்கள் கன்வீனியண்ட்டாக எடுத்துக்கலாம். எதுவுமே சைடு எஃபெக்ட் கிடையாது. ஏன்னா வீட்டில் இருக்கிற பொருட்களை, உணவுப் பொருட்களை வச்சு தான் நம்ம செய்கிறதுனால தாராளமாக இந்த அஞ்சு வழிகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்மளோட லிவர் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். Even grade one grade two இருக்கிறவங்களும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்மளோட கல்லீரல் ரொம்ப சூப்பராக கொழுப்புக்கள் இருக்கோ, வீக்கம் இருக்கோ, ஒரு ஸ்ட்ரெயினாக இருக்குது, ஒரு ஸ்ரிங்காக இருக்குது, அதிலிருந்து தாராளமாக நம்ம வந்துடலாம். நம்மளோட நோய்களிலிருந்து கல்லீரல் சம்பந்தமான அனைத்து நோயிலிருந்துமே சிறப்பாக செயல்படுத்தி வெளியில் வந்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு மற்றவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.